உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
குதிரை மூக்கோட இருக்கக்கூடிய ஹயக்கிரவர், அதான் இந்த செட்டி புண்ணியத்தினுடைய சிறப்பு.
ம்ஹ்ம்.
இந்த செட்டி புண்ணியம் அப்படிங்கிறது எங்க இருக்குதுன்னா, நம்ம செங்கல்பட்டுல இருந்து சென்னை வரக்கூடிய இடத்துல இந்த ஹயக்கிரவரை போய் வணங்கும் பொழுது நாணம் பிறக்குது. ஸோ யாரெல்லாம் கல்வியில வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் இந்த செட்டி புண்ணியத்துல போய் ஹயக்கிரவரை வணங்கிட்டு வந்தால் சிறப்பு பெறும்.
ம். ம்.
மொத மொத ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு போகுது அப்படின்னா அப்போ குலதெய்வ வழிபாடை வணங்கி விட்டு அந்த குழந்தைக்கு கல்வி ஞானம் வரும்.
ம்.
அந்த குழந்தையினுடைய நாக்கள் சரஸ்வதி குடி கொண்டு வரும்.
ம்.
இந்த நான் சொன்ன அந்த செட்டி புண்ணியத்தில் இருக்கிற ஹயக்கிரவரை பார்க்கும் பொழுது மேலும் நாணமும் அறிவும்.
ம். சார், அதே மாதிரி இந்த கோவிலுடைய வழிபாட்டு முறைகள் பத்தி எங்களுக்கு சொல்லுங்க சார். ம்.
ஸோ இங்கு போகும் பொழுது வரதராஜருக்கு ஒரு தேங்காய் பழ அர்ச்சனை, ஹயக்கிரவருக்கு ஒரு அர்ச்சனை, அங்கே இருக்கக்கூடிய தாயாருக்கு ஒரு அர்ச்சனை
ம். பண கஷ்டம் வரும்போதோ இந்த கோயிலுக்கு போய் வழிபட்டோம் அப்படின்னா நமக்கான மாற்றங்கள் நடக்குமா சார்?
உறுதியாக உண்டு.
ம்.
தொழிலில் கடன் ஸ்தலம் எப்போ இருக்குதோ அப்போ அங்கே கடன் நிவர்த்தி ஸ்தலம்னு ஒன்று இருக்குது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு திருவண்ணாமலை ஆனந்த ஆழ்வார் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சென்னையில இருக்கிற நிறைய கோவில்கள் பத்தின விளக்கங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. அதுல குறிப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த செட்டி புண்ணியம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படின்னா என்ன என்ன ஸ்பெஷல் இருக்கு அப்படிங்கிறத நீங்க விளக்கமா எங்களுக்கு சொல்லிடுங்க சார்.
ரொம்ப சிறப்பு. இந்த ஊர் பேர் வந்து கெட்டி புண்ணியம் அப்படின்னு அர்த்தம். அது வாழ்மொழியில் செட்டி புண்ணியம்னு அர்த்தம்.
ம்.
குதிரை மூக்கோட இருக்கக்கூடிய ஹயக்கிரவர், அதான் இந்த செட்டி புண்ணியத்தினுடைய சிறப்பு.
ம்ஹும்.
அது இந்த செட்டி புண்ணியம் அப்படிங்கிறது எங்கே இருக்குதுன்னா, நம்ம செங்கல்பட்டுல இருந்து சென்னை வரக்கூடிய இடத்துல இந்த செட்டி புண்ணியம்னு ஒரு ஊர் இருக்குது.
ம்ஹும்.
அதுல இருந்து சுமார் 1.5-2 கிலோமீட்டர் உள்ளே போகும் பொழுது இந்த குதிரை மூக்கோடு இருக்கக்கூடிய பெருமாளை நம்ம சேவிக்கிறோம்.
ம். ம். ம்ஹும்.
இங்கு என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த ஹயக்கிரவரை போய் சேவிக்கும் பொழுது குழந்தைகள்லாம் படிக்க ஆரம்பிச்சிருவாங்களாம். அதனால தான் இன்றளவும் கூட ஒவ்வொரு புதன்கிழமையும் எழுதுகோல்னு சொல்லக்கூடிய பேனாவை வாங்கி அங்கே சுவாமி கிட்ட வச்சு திருப்பி அதை எடுத்துகிட்டு வந்து செய்கிறாங்க.
ம்ஹும். ம். ம்.
இது இப்போ நாளடைவில் என்ன ஆயிடுச்சுன்னா, கடையில் புது கணக்கு போடுறாங்க இல்லையா, அவங்களாம் கூட போய் பேனா வச்சு எடுத்துகிட்டு வராங்க.
ம்.
பெரிய பெரிய ஐடி கம்பெனிலாம் கூட இங்கே பேனா எடுத்துகிட்டு வந்து எல்லாத்துக்கும் கொடுத்து அந்த அவங்க போடக்கூடிய இதில் ஐடியில் குறையாமல் இன்னும் மேலும் மேலும் வரணுங்கிற அமைப்பு இந்த இப்போ நடைமுறையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான விஷயம்.
ஓகே. ம். ம்.
இந்த செட்டி புண்ணியத்தினுடைய அமைப்பு வந்து புதன்கிழமை சனிக்கிழமை அப்படின்னு பெருமாளுக்கு மட்டும் இல்லாமல் எல்லா நாளுமே சிறப்பு பெறக்கூடியது என்னன்னா, இந்த தெய்வத்தை பார்ப்பதற்கு முன் பஞ்சாங்கத்தை திருப்பினீங்கன்னா ஹயக்கிரவர் இருப்பார்.
ம். ம்.
இந்த ஹயக்கிரவரை படிப்புக்கும் கணக்குக்கும் அதிபதி.
ம்ஹும்.
அப்போ ஒரு தொழிலில் ஒருத்தன் சிறப்பு பெறணும்னா கணக்கு தெரிஞ்சிருக்கணும். கணக்கே தெரியாம இருந்தா கூட அதை கணக்கு பண்ண தெரிஞ்சிருக்கணும். அதாவது தொழிலை கணக்கு பண்ண தெரிஞ்சிருக்கணும். நம்ம கணக்கு பண்ண சொன்னா வேற ஏதாவது எடுத்துட்டு போறாங்க, கணக்கு பண்ண தெரிஞ்சிருக்கணும். இப்படி நிறைய அமைப்புகள் பொருந்தும். இந்த கெட்டி புண்ணியம் அப்படின்னா நீ கெட்டியா இருந்துக்கிட்டா உனக்கு புண்ணியம்னு சொல்லக்கூடியது தான் நாளடைவில் செட்டி புண்ணியம்னு வந்துருச்சு. இந்த தன்மையை யார் கொடுக்குறா அப்படின்னா ஹயகுர கொடுக்குறார். ஏன் அவர் குதிரை முக்கோட இருக்கிறார் அப்படின்னா, நீங்க இப்போ கூட பொதுவா ஒரு மிஷின் இன்ஜினை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹார்ஸ் பவர் தான் சொல்லுவாங்க, லயன் பவர்ஸ் எலிபென்ட் பவர்ஸ்னு சொல்ல மாட்டாங்க. தமிழில் குதிரை திறன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா அந்த குதிரையாகப்பட்டது சடனா வேகம் எடுக்குமா, அதனாலதான் குதிரை திறன். இன்றளவும் கூட இந்த ஒவ்வொரு மிஷின்லையும் எத்தனை ஹார்ஸ் பவர் தான் கேட்பாங்க. அது அப்போ மனிதனுக்கு ஆற்றல் கொடுக்கறதற்காக வேத சாஸ்திரங்களையும் வேதத்தையும் பாதுகாக்கிறதுக்காகவும் ஹயக்கிராராகவும் அவர் குதிரை முக்கோடும் பிறந்தான்னு சாஸ்திரம் சொன்னாலும் நம்ம அந்த சாஸ்திரத்துக்கு இருந்த உட்கருத்து என்னன்னா மனிதனுக்கு வேகம் வேணும், குதிரை மட்டும்தான் வேகமா இருக்கும், மீதிலாம் தறி தறிக்க ஓடுமா, குதிரை மட்டும்தான் வேகமா இருக்கும் அப்படிங்கிறத என்னுடைய கருத்தை அந்த இடத்துல பதிவு செய்கிறேன். அப்போ இந்த ஹயக்கிரவரை போய் வணங்கும் பொழுது நாணம் பிறக்குது. என்ன நாணம்? கல்வி ஞானம் பிறக்குது. ஸோ யாரெல்லாம் கல்வியில வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் இந்த செட்டி புண்ணியத்தில் போய் ஹயக்கிரவரை வணங்கிட்டு வந்தால் சிறப்பு பெறும். கூடுதலாக அங்கே இருக்கும் மாதிரி எழுதுகோலை வைத்து அந்த எழுதுகோலை எடுத்து செய்யும் பொழுது, நான் படிக்காட்டினாலும் ஹயக்கிரவர்களால் பேனா எழுதிருமானா ஒரு காலமும் எழுதாது. படித்ததை மறந்து விட்டேன்னு சொல்லுவதற்கு அங்கு இடமே இல்லை. இந்த எழுதுகோல் நமக்கு ஞாபகப்படுத்தி உங்களுடைய ஆற்றலை தூண்டி எழுத வச்சு அந்த எக்ஸாமில் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பை அங்கே இருக்கக்கூடிய நடத்தி கொண்டிருக்கிறாங்க. ஸோ இந்த கோயிலை ஒரு சில பேர்த்துக்கு மட்டுமே தெரிஞ்சிருக்கும். நம்ம சேனல்ல மட்டும்தான் சென்னையில தான் இருக்கு. சென்னைங்கிறது செங்கல்பட்டு முடிக்க போயிருச்சு, இது கிடந்தது. ஸோ அந்த சென்னையில் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கிறனால ஒவ்வொரு பெற்றோருக்கும் பசங்களை ஸ்கூலில் சேர்த்தேன், சிபிஎஸ்சி படிக்க வச்சேன், டியூஷன் வச்சேன், என் குழந்தைக்கு டைப் சொல்லி கொடுத்தேன், ஹிந்தி சொல்லி கொடுத்தேங்கிறதுக்கு போக தயவு கூர்ந்து செட்டி புண்ணியம் ஹயக்கிறவரை கூட்டிகிட்டு போங்க. ஏன்னா உங்கள் குழந்தை நல்லா படிச்சிச்சுன்னா அது சென்னைக்கு பெருமை. நானும் சென்னையில் இல்லைனாலும் சென்னைக்காரனும் அந்த வேண்டுதலை உங்ககிட்ட வைக்கிறேன். ஸோ இவ்வளோ ஆற்றல் அற்புதம் இருக்கிறதுனால மீண்டும் சொல்கிறேன், டியூஷன் வச்சேன், சிபிஎஸ்சி வச்சேன், எல்லா அமைப்பும் சொல்லி கொடுத்தேங்கிற மாதிரி செட்டி புண்ணியமும் கூட்டி கொண்டு போங்க. உங்கள் குழந்தை கல்வியிலையும் நாணத்திலையும் செழிப்பு பெறும். மறந்துடாமல் எழுதுகோலை வாங்கி கொண்டு போய் வைத்து எடுத்து உங்கள் குழந்தைக்கும் உங்களுடைய கணவர் பாக்கெட்லையும் வச்சு விடுங்கள். செலவை சுருக்கும், தேவையில்லாத செலவை கணவர் செய்ய மாட்டார், செலவை கட்டுக்குள் வைக்கும், குடும்பம் இருக்குங்கிற நினைவாற்றலை கொடுக்கும், தொழிலில் வலிமை பெறக்கூடிய அற்புதமான ஸ்தலம் செட்டி புண்ணியத்தில் இருக்கக்கூடிய திருவையாவூர் அப்படின்னு அதுக்கு பேர். அது இது சட்டுன்னு எல்லாத்துக்கும் வராது. திரு என்றால் அடைமொழி, திரு என்றால் லட்சுமி கடாட்சம் பேர். வையா ஊர் அப்படின்னா வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஊர். அதை சுருக்கி தான் அது மெயின் ரோட்ல அதுக்கு கெட்டி புண்ணியங்கிறது செட்டி புண்ணியமா ஆயிடுச்சு.
ஓகே சார், இப்ப கல்விக்கான ஒரு முக்கியத்துவம் உள்ள ஒரு கோவில் அப்படிங்கும்போது வேற என்னென்ன வழிபாடுகள்லாம் அங்க பண்ணுவாங்க சார்?
புது கணக்கு போடலாம். ஒரு கடைக்கு புது கணக்கு போடலாம். இந்த புது கணக்கு ஏப்ரல் மாதம் மட்டும் அல்லாமல் அவங்களுடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி புது கணக்கு போடலாம். அதற்கு மிகுந்தது போக ஒவ்வொரு மாதமும் தன்னுடைய படிப்பு விகிதத்தை பார்க்கும் பொழுது ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் அந்த குழந்தை குறைஞ்சிருக்குன்னா அந்த குழந்தை அதில் வீக்காக இருக்குதுன்னு அர்த்தம் கிடையாது. அந்த குழந்தைக்கு அதை ஏற்றுக்கக்கூடிய அமைப்பை சூழ்நிலைகள் கொடுக்காமல் இருக்கலாம். ஒரு டீச்சர் 50 பேர்த்துக்கு சொல்லி கொடுக்குறாங்க, 50 பேருக்கு தெரிஞ்சிருமா? தெரியாது. அப்போ அந்த 1-2 குழந்தைகளுக்கும் தெரிய வைக்கக்கூடிய நாணத்தை கொடுப்பதனால் இந்த குழந்தை செழிப்பும் பெறணும்னு சொல்லி குழந்தைய சும்மா படி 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 என்று தொந்தரவு பண்ணி அதை நிந்திச்சு அதை கண்டிக்கிற காட்டிலையும் மாசத்துக்கு ஒரு தடவை எந்த சப்ஜெக்டில் வீக்காக இருக்கிறான்னு போய் அவன் ஹையர்கிட்ட அவன் கோரிக்கை வைங்க. அந்த குழந்தை பேர்லையும் ஹயக்ரீவர் பேர்லையும் அர்ச்சனை பண்ணுங்க. சக்ஸஸ் ஆகக்கூடிய தன்மை நடத்தி கொண்டு இருக்கிறான். கூடிய சீக்கிரம் சென்னையில் எல்லோரும் டாக்டராகவும் எல்லோரும் அப்துல் கலாமாவும் எல்லோரும் ஃப்ளைட் ஓட்டுறவங்களாகவும் விஞ்ஞானமாக இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். அதுக்கு ஹயக்ரீவர் துணை இருக்கிறாங்கிறது உங்ககிட்ட தெரியப்படுத்துகிறேன்.
சார், அதே மாதிரி இப்போ ஒரு குழந்தை வந்து முதல் முதல்ல ஸ்கூலுக்கு போறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் டே வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு வணங்கிட்டு போனா அது என்ன மாதிரி மாற்றத்தை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இந்த இப்போ ஒரு மொத மொத ஒரு கோயிலுக்கு போயிட்டு வா அப்படின்னு பார்த்தா சரஸ்வதி கோயிலுக்கு தான் போகணும். ஸோ ஹயக்ரீவருடைய பிரம்மாவுடைய மனைவி சரஸ்வதி, ஹயக்ரீவர் வந்து வேத சாஸ்திரம் படிக்கிறாரு, அப்போ அவரை கும்பிட்டா சரஸ்வதி அருள் கடாட்சியம் கிடைச்சிரும் அப்படிங்கிறலாம் காட்டிலையும் மொத மொத ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு போகுது அப்படின்னா அப்போ குலதெய்வ வழிபாடை வணங்கி விட்டு அவர் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு சென்று விட்டு ஒரு தாம்பாளத்தில் பச்சை அரிசியை கொட்டி ஆ ஆ என்று நான் உயிர்மை எழுத்துக்களை எழுதுனாதான் அந்த குழந்தை நல்லா படிக்க ஆரம்பிக்கும். அந்த குழந்தைக்கு கல்வி ஞானம் வரும். அந்த குழந்தையினுடைய நாக்கள் சரஸ்வதி குடிக்கொண்டுவார். அதற்கு அப்புறம் 3 வயது கடந்த பிறகு அல்லது ஸ்கூலுக்கு சேர்த்த ஒரு மாதம் கழித்த பிறகு இந்த நான் சொன்ன அந்த கெட்டிமணியில் இருக்கிற ஹயக்ரீவரை பார்க்கும் பொழுது மேலும் நாணமும் அறிவும் சீக்கிரம் அப்சர்வேஷன் சொல்லக்கூடிய மனநிலை, எனக்கு டீச்சர் சொல்லிக் கொடுக்குறாங்க எனக்கு புரியலை அப்படின்னு சொல்லாத ஒரு தன்மையையும் புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவத்தையும் ஹயக்ரீவர் ஏற்பட்டுக்கிறார்.
சார், அதே மாதிரி இந்த கோவிலுடைய வழிபாட்டு முறைகள் பத்தி எங்களுக்கு சொல்லுங்க சார்.
பொதுவாக வழிபாட்டு முறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூலவர் வந்து வரதராஜர் அப்படின்னு ஒரு பெருமாள் இருக்கிறார். வரங்களை எல்லாம் வழங்கக்கூடியவர். ஸோ இங்கு போகும்பொழுது வரதராஜருக்கு ஒரு தேங்காய் பழம் அர்ச்சனை, இவர் பெருமாள் நம்ம ஹயக்ரவருக்கு ஒரு அர்ச்சனை, அங்கே இருக்கக்கூடிய தாயாருக்கு ஒரு அர்ச்சனை. அங்கே வந்து தஞ்சாவூர்ல இருந்து வந்தக்கூடிய ஒரு ராமர் இருக்கிறார். அந்த ராமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணுக்காலில் வந்து ஒரு திருஷ்டி கயிறு கட்டியிருக்கிற மாதிரி ஒரு பொலிவு இருக்கும். இவர் உற்சவராக இங்கே இருக்கிறார். அப்போ இங்கே என்ன அர்த்தம் அப்படின்னா, ராமருக்கும் ஏதோ ஒரு திருஷ்டி ஏற்பட்டதாகவும் அதை நீக்குவதற்காக காலில் கட்டக்கூடிய அமைப்பு இருக்கான். அப்போ அந்த ராமருக்கு ஒரு அர்ச்சனை. அப்போ என்னன்னா, குழந்தைகள் நல்லா படிக்கிறான்னு திருஷ்டியும் ஏற்படாது, குழந்தைகள் அபங்கமா விளையாட்டுத்தனமா எங்கேயாவது போய் கீழே விழுந்தோ பெரிய அடிபடாம இருக்கணும் அப்படிங்கிறதும் இந்த ஹயக்ரவர் கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு தன்மை அது. அப்போ இங்கு மட்டும் போனால் 3 அர்ச்சனை பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த கோயிலுடைய வழிபாடு. புதன் சனி மட்டும் அல்லாமல் எல்லா நாளும் எல்லா கோயிலும் போகலாம். பிரதானமாக ஹயக்ரவர் வழிபாடு, சரஸ்வதி தேவி வழிபாடு, பிரம்மா வழிபாடு, இந்த மாதிரி பெரிய தெய்வங்களை வணங்கும் பொழுது காலை வேளையில் போய் வணங்குவது இன்னும் சிறப்பு பெறும். நண்பகலுக்குள்ளே போய் வணங்குறது இன்னும் கூடுதல் சிறப்பு பெறும்.
இந்த கோவில் பத்தின வேற என்ன சிறப்புகள் இருக்கு அப்படிங்கறத எங்களுக்காக சொல்லுங்க சார்.
பொதுவாக ஒவ்வொரு கோயில்லையும் ஒவ்வொரு அம்ச நிலையில் இருந்தாலும் கூட, நான் சொன்ன இந்த படிப்புக்கு முதன்மை பிறந்தலாக இருந்தாலும் கூட, தொழில் ஸ்தானத்தில் அபிவிருத்தி பண்ணக்கூடிய தன் உபயோகம் பண்ணக்கூடிய பொருளுக்கும் அர்ச்சனை பண்ணலாம். இப்போது மிஷின் கட் பண்ணுற இடத்துல மிஷின் பண்ணுறது, கம்ப்யூட்டர் வியாபாரம் பண்ணுறவங்க கம்ப்யூட்டர், இந்த கேமரா பொறுத்துறவங்க கேமரா, இது எல்லாத்தையும் கணக்கில் கொண்டு வரக்கூடிய அமைப்பு உண்டு. அந்த கணக்கில் சரி பண்ணணும். நான் கரெக்டாக இருக்கிறேன் சார் அப்படின்னா லேபர்ஸ் வந்து மாறிடக்கூடாது, மறந்துடக்கூடாது. லேபர்களை நான் குற்றம் சொல்லவில்லை, ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்கலாம் இந்த கோயிலுக்கு சென்று அந்தந்த தொழில் ஸ்தானத்துக்கே அர்ச்சனை பண்ணலாம். உண்டு, அர்ச்சனை உண்டு. பேர் திருநாமம் போக கோத்திரம் போக தொழில் பேரையும் கேட்டு அர்ச்சனை பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்பொழுது அந்த தொழிலையும் வளமாக்கக்கூடிய அமைப்பு இந்த ஹயக்ரவருக்கு உண்டு. அப்படிங்கிறதுனால இங்கே தொழில் சம்பந்தப்பட்ட பிரார்த்தனையும் கூட்டிக் கொள்ளுங்கள். எந்தெந்த தொழிலில் யார் யாருக்கு வீக்காக இருக்குதோ அவங்கெல்லாம் இது பண்ணிக்கங்க. இனி வருங்காலங்களில் உங்களுக்கு பிடித்த எத்தனையோ இடத்தில் புது கணக்கு போடலாம். திருச்செந்தூர், திருப்பதி எத்தனையோ போட்டாலும் சென்னையிலையும் இந்த மாதிரி கோயில்லாம் இருக்குது, இங்கேயும் போட்டால் விசேஷம் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அங்கேயும் போடுங்கோ. அதை காட்டி நம்ம சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய இடத்துல போடும் பொழுது அதை பார்த்து சென்னையில் இருக்கக்கூடிய எல்லாரும் புது கணக்கு போட்டால் நம்ம சீக்கிரம் தொழிலில் பெரிய ஆள் ஆகலாங்கிற ஒரு கோரிக்கையை நான் சொல்லலை, என்னுள் இருந்து ஹயக்ரவர் சொல்றாரு.
சார், அதே மாதிரி நிறைய பேர் வந்து தொழில், சொந்த தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைச்சு பண்ணும்போது அதுல லாஸ் ஆகும்போதோ இல்ல ஏதாவது பண கஷ்டம் வரும்போதோ இந்த கோயிலுக்கு போய் வழிபட்டோம் அப்படின்னா நமக்கான மாற்றங்கள் நடக்குமா சார்?
உறுதியாக உண்டு. தொழில்ல கடன் ஸ்தலம் எப்போ இருக்குதோ அப்போ அங்க கடன் நிவர்த்தி ஸ்தலம்னு ஒன்று இருக்கு.
இது சிவன் கோயில்னா சிவன், வைஷ்ணவ கோயில்னா வைஷ்ணவன், இப்படி நிறைய கௌமாரம்னா கௌமாரம் இருக்குது.
ம்.
அதற்காக தான் நான் சொல்றேன், புது கணக்கு போடும் பொழுதே அவன் சன்னிதானத்துல போட்டுட்டா லாஸுங்கிறதுக்கு வேலையே இருக்காது.
ம்.
நமக்கு நாணத்தை உணர்த்திடுவான், இந்த தொழிலை நீ கண்டினியூஸாக செஞ்சால் வேலைக்கு ஆகாது, இந்த தொழிலினுடைய அளவு இவ்வளோதான் நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை ஹயக்ரீவர் கொடுக்கறதுனால தான் அது கெட்டி புண்ணியம்னு அதுக்கு பேர் வந்துச்சு.
ம். ம். ம்.
அதனால நீங்கள் லாஸ் நம்ம என்னதான் கண்ணும் கருத்துமா இருந்தாலும் டைம் பேடாக இருந்துச்சு தான் நான் உள்பட தொழிலில் சரிவு ஏற்படும்.
ஓகே. ம்.
அந்த ஆகாமல் இருக்கிறதுக்கு முன்னாடியே இங்கே போய் புது கணக்கு போடுங்கோ, எழுதுகோள் வச்சு பண்ணுங்கோ, இதெல்லாம் உங்களுக்கு லாஸை கொடுக்காது.
ம்ஹ்ம். ம்.
ஒரு கால் மீறி உங்கள் ஜென்ம கருமான லாஸு வந்தாலும் மீண்டும் அவனை சரணாகதி அடைங்கோ, கை கொடுப்பான், கைவிட மாட்டான்.
கல்வி வளர்ச்சிக்காக ஒரு சிறந்த கோயிலை வந்து எங்களுக்காக சஜஸ்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார். உங்களுடைய தெளிவான விளக்கத்திற்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிம்மா, நன்றி.